மயங்கிட்டா அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு இழுத்துட்டு போயிட வேண்டியதுதான். கிட்னி கிட்னி என்ன மயக்கம் தெரியலையா? டாக்டர் சொன்னாங்க இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுன்னு. ஐயோ தையல் பிரிஞ்சிட போகுது. குண்டம்மா என்ன வெயிட்டு, முடியலடா சாமி. இந்த கண கணக்குது. கை தாங்களா உள்ள கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன இப்பயே தொங்கிருச்சு. ஐயோ எவ்வளோ பெரிய காயம். உள்ள பெட்ல போய் படுக்க வைக்கலாமா? வேண்டாம், பெட்ல படுக்க வச்சு என்னத்துக்காக போகுது? அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சே, தரையிலே படுக்க வைப்போம். ஐயோ இப்பதான் சந்தோஷமா இருக்கு. இன்னமும் மயக்கம் தெளியாமையே இருக்கு. ஆ டாக்டர் சொன்னாங்க ஒரு மணி நேரம் ஆகுன்ட்டு. என்ன பண்றது, எல்லா பேத்துக்கும் கொடுத்து வச்ச வாழ்க்கை அப்படி இருந்து வாழ கொடுத்து வைக்கல. அதான் இப்படி அல்பாயுஸ்ல எல்லாத்தையும் பறி கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்ன இன்னும் மயக்கம் தெரியல? எதுக்கும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு பார்ப்போம்.
எங்க நான் சொர்க்கத்துக்கு வந்துட்டேனா? என் மேல பன்னீர்லாம் தெளிக்கிறாங்க.
ஆமா, முன்னாடி ரிசப்ஷன் வச்சிருக்கோம், நீ கல்யாணத்துக்கு வந்திருக்க, நாங்க உனக்கு பன்னீர் தெளிக்கிறோம்.
ஐ தங்கம், நீயுமா என் கூட சொர்க்கத்துக்கு வந்துட்ட? ஐயோ சொர்க்கம் இவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இப்படியா இருக்கும்? ஐ சூப்பரா இருக்கே.
யோ இதையா செத்துட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ம், இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்க.
என்னது, நீ உயிரோட தான் இருக்கனா? எனக்கு என்னமோ என்னை பண்ண போறேன்னு சொல்லி என்னை தர தரன்னு இழுத்துட்டு போனியே.
ம், நல்ல ஆரோக்கியமே தெம்பா தானே இருக்கு. வா ஜாலியா எந்திரி, உயிரோட தான் இருக்க.
அப்பா நான் உயிரோட தான் இருக்கேனா? என்ன இந்த பக்கமா வலிக்குது? ஆ ஐயோ,
அதுவா, அதுதான் உனக்கு விஷயமே தெரியுமா தெரியாதா?
என்னது
அதான் ஒரு சைடு அறுத்து கிட்னி எடுத்துட்டோமே.
என்னமோ கேன்சருக்கு கட்டியே ஒரு பக்கமா அறுத்து எடுத்த மாதிரி சொல்ற, கிட்னியே எடுத்துட்டியா?
ஆமாயா தங்கம், என்னோட எக்ஸ் லவ்வர் அவளுக்கு இப்ப நல்லா இருக்காயா தங்கம்.
ஐயோ, அவன் நல்லா இருந்தா என்ன, நாசமா போனான்னு.
அவ உனக்கு
என் கிட்னி அறுத்து இப்படி அவளுக்கு வச்சு அவ உயிரை அவ உயிரை காப்பாத்தி நீ என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னு மட்டும் சொல்லாத கௌரி. வயசுக்கு வந்த புள்ள இருக்கு எனக்கு.
ஒரு உயிரை கொடுத்து ரெண்டு உயிர் வாழ வைக்கலான்னு சொல்லுவாங்க கௌரி. ஆனா உன் உயிரை கொடுத்து உன் கிட்னியை கொடுத்து என் குடும்பத்தையே வாழ வச்சிருக்க கௌரி.
நான் எங்க கொடுத்தேன்? நீயா புடுங்கிட்டு போயிட்ட, புடுங்கிட்டு போயிட்ட. ஐயோ, என்ன இப்படி வலி வலிக்குது? ஐயோ, நான் இனிமே எந்திரிச்சு நடக்கவே முடியாதா?
கௌரி, டாக்டர் சொன்னாரு கௌரி, நீ ரொம்ப தடகாத்திரமா இருக்கியா கௌரி, ரொம்ப ஆரோக்கியமா இருந்துச்சான்.
என்ன?
கிட்னி அறுத்தெடுக்கிறப்ப சொன்னார் டாக்டரு, இது கிட்னி மாதிரியே இல்லப்பா, பெரிய இட்லி மாதிரியே இருக்கு அப்படின்னாரு. அந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸ்ல இருந்துச்சியா.
ஐயோ ஐயோ, சத்தா சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்த்து வச்சிருந்தேனே.
நானூறு வருஷம் உயிர் வாழலாமையா அந்த கிட்னியை வச்சு.
ஐயோ, கண்ட நாய்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சு.
கண்ட நாயின்னு சொல்லாத, எல்லாம் உன் அக்கா தங்கச்சி மாதிரி தான்.
அவன் எனக்கு அக்காவா?
ம், கொஞ்சம் எந்திரிச்சுக்கோ, உட்காந்தே இருக்காத, ஒரு மாதிரி இருக்கும்.
எங்க?
எந்திரிச்சு.
ஐயோ, மெல்லமா கைத்தாங்க கூட்டிட்டு போய் என்னை கட்டில படுக்க. யார் என்னை எங்கே கொண்டு வந்து தள்ளுனது?
தள்ளுனதுன்னு சொல்லாதயா தங்கம், தர தரன்னு இழுத்துட்டு வந்ததுன்னு சொல்லு.
என்ன இங்கே வா, ஏதோ பவுடர் வாசனைலாம் அடிக்குது. எனக்கு பவுடர்லாம் அடிச்சிருப்பாங்க போல இருக்கு.
வெளியில தெரியக்கூடாது தங்கம், அக்கம் பக்கத்துல உன் சம்மதத்தோட தான் கிட்னி அறுத்து எடுத்தோன்னு எல்லாத்தையும் நம்ப வச்சிருக்கோம். அதனாலதான் இந்த மாதிரி பேரன் எல்லாம் போட்டு கூட்டு வந்தோம்.
ஐயோ, என் சம்மதம் இல்லை, என் சம்மதத்தோட எதுவுமே ப நடக்கலை இங்கே. ஐயோ, என்னை காப்பாத்துங்க.
கௌரி, ரொம்ப சந்தோஷமும் படக்கூடாது, ரொம்பவும் துக்கமும் படக்கூடாது.
ஐயோ,
இடுப்பை சுத்தி இருபத்தஞ்சு தையல் போட்டிருக்காங்க.
இருபத்தி அஞ்சா? எதுக்கு அத்தனை போட்டாங்க?
ம், கிட்னி சைஸ் பெருசா இருந்துச்சுங்கிறல்ல, அறுத்து வெளியிலே எடுக்க முடியல. ம், ஆபரேஷன் பண்ணி குழந்தைய எடுத்துக்கலாம் மாட்டிருக்கும், கிட்னி எடுக்க முடியல. என்னத்தை தான் தின்னு வச்சிருக்க அப்படி?
ஐயோ, இவ்வளோ ஆரோக்கியமாக வளர்த்து ஒன்றுத்துக்கு இல்லாமல் ஆயிருச்சே.
ம், சரி சரியா தங்கம், பயப்படாத. அதெல்லாம் கிட்னி அறுத்தா மறுபடியும் வளர்ந்துரும் வளர்ந்துரும் வளர்ந்துரும்.
மறந்துருமா?
நல்லா சாப்பிட சொன்னாங்க உன்னைய. சரி அது இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பசிக்குதியா, காலையில இருந்து சாப்பிடல. கொஞ்சம் தோசை சுட்டு சட்னி வச்சு தரியா?
ஏன் சட்னி மட்டும்? சாம்பார், கார சட்னி எல்லாம் கலந்து வச்சு தரட்டா?
நல்லா தானே இருக்கும்.
இங்கே பின்ன முன்னாடி வா, முன்னாடி வா. என் கிட்னியை எடுத்து அறுத்து வச்சுப்புட்டு நானே ஆஸ்பத்திரிலேருந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கேன். உனக்கு தோசை, இட்லி, சட்னி. ஐயோ, என்னால் அசைய கூட முடியலையே, இப்படி வலிக்குதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் தங்கம்? ஐயோ தங்கம், அப்ப இனிமே உன்னையால வீட்டு வேலை பார்க்க முடியாதா?
ஆஹா,
ஐயோ,
ஐயோ, என்ன முடியலனாலும் ரெஸ்ட் எடுத்துட்டு நானே பொறுமையாக வேலை பார்க்குறேன். ஐயோ
ஏய் பார்த்து பிரிஞ்சிரும்.
ஐயோ,
ஐயோ பார்த்து மெதுவா வா. இன்னையில இருந்து ஒய்ஃபு இல்ல, கீப்புக்கு கிட்னி கொடுத்த கௌரின்னு ஒரு பெருமையோட அழைக்கப்படுவாய்.
நான் எங்கடா கொடுத்தேன்? என்னை கூட்டிட்டு போய் நோண்டி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களே.
கவலைப்படாத கௌரி, கவலைப்படாத, சரியா? உனக்கு ரெண்டு லட்சம் ரூபா நஷ்ட ஈடு கேட்டு வாங்கி தரேன்.
ரெண்டு லட்சமா கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க. இன்னொரு கிட்னி இருக்கு, அதை கொடுத்தீங்கன்னா நாலு லட்சம் கிடைக்கும்.
இவனை கொடுத்துட்டு நான் எங்க சுடுகாட்டில் தான் போய் படுத்துக்கணும் இனிமேல்.
அங்கெல்லாம் படுக்க வேணாம். இவ்வளவு பெரிய தியாகம் எங்க குடும்பத்துக்காண்டி பண்ணிருக்க. இந்த கட்டில படுக்க விட மாட்டேனா உன்னைய?
உன் குடும்பம் உன் குடும்பம்னு அப்ப நான் எங்கேருந்து வந்தேன்? யாரையோ பிடிச்சிட்டு உன் குடும்பம் உன் குடும்பங்கிறியே.
ஐயோ தங்கம், அப்படிலாம் பேசாதடி.
கடவுளே,
என் குடும்பத்தை வாழ வத்த தெய்வங்கரி நீ, தெய்வையா.
ஐயோ, கடைசியில என்னை தெய்வமாவே ஆக்கிடுவாங்க போல இருக்கே.
கட்டில படுக்க வைக்கிறேன்.
ஆ.